ஹீரா குகையினிலே சீராய் பிறந்ததம்மா, பாரெங்கும் மணம் பெறவே கொடையாக வந்ததம்மா. கருத்துக்கு விருந்தாகும் திருமறையே, கல்புக்கு மருந்தாகும் அருள்மறையே. கருத்துக்கு விருந்தாகும் திருமறையே, கல்புக்கு மருந்தாகும் அருள்மறையே. ஹீரா குகையினிலே சீராய் பிறந்ததம்மா. முக்காலமும் காட்டும் கண்ணாடியே, முன்னோனின் அருளுக்கு முன்னோடியே. முக்காலமும் காட்டும் கண்ணாடியே, முன்னோனின் அருளுக்கு முன்னோடியே. எக்காலமும் பொருந்தும் வழிகாட்டியே, ஏந்துகின்ற இதயங்கள் பல கோடியே. நுக்கத்தென்ற புள்ளி கூட மாற்றிடவே முடியாத நேர்மையாளன் பொக்கிஷமே அல் குர்ஆன். நேர்மையாளன் பொக்கிஷமே அல் குர்ஆன். ஹீரா குகையினிலே சீராய் பிறந்ததம்மா, பாரெங்கும் மனம் பெறவே கொடையாக வந்ததம்மா. வல்லவன் வழங்கிய விளக்கானது, வள்ளல் நபி மூலம் சுடரானது. வல்லவன் வழங்கிய விளக்கானது,
வள்ளல் நபி மூலம் சுடரானது. இல்லாததொன்றில்லை குர்ஆனிலே, இருலோக வழிகாட்டி ஒளியானது.
உள்ளத்திலே புரிந்து போத உள்ளங்கையில் நெல்லி போல உள்ளதெல்லாம் விளங்க வைக்கும் அல் குர்ஆன். உள்ளதெல்லாம் விளங்க வைக்கும் அல் குர்ஆன். ஹீரா குகையினிலே சீராய் பிறந்ததம்மா, பாரெங்கும் மனம் பெறவே கொடையாக வந்ததம்மா. நீரிலும் நெருப்பிலும் அழியாதது, நீட்டிய வாளுக்கும் பணியாதது. நீரிலும் நெருப்பிலும் அழியாதது, நீட்டிய வாளுக்கும் பணியாதது. பாரினில் ஒரு மறை இல்லாமலே பாவிகள் அழித்தாலும் செல்லாதது. தேறிய ஹாஃபிஸ்கள் நெஞ்சத்திலே அது உண்டு. தேறிய ஹாஃபிஸ்கள் நெஞ்சத்திலே அது உண்டு. திரும்பவும் மலர்ந்திடும் அல் குர்ஆன். திரும்பவும் மலர்ந்திடும் அல் குர்ஆன். ஹீரா குகையினிலே சீராய் பிறந்ததம்மா, பாரெங்கும் மனம் பெறவே கொடையாக வந்ததம்மா. கருத்துக்கு விருந்தாகும் திருமறையே, கல்புக்கு மருந்தாகும் அருள்மறையே. கருத்துக்கு விருந்தாகும் திருமறையே, கல்புக்கு மருந்தாகும் அருள்மறையே. ஹீரா குகையினிலே.